திருகோணமலையில நடக்கிறது நடந்தது ஒரு சட்டவிரோத பௌத்த விகாரை பிரச்சனை மட்டுமில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான ஆட்சி யார கையில போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி யார், அடுத்த மாகாண சபை தேர்தலில் யார் முதலமைச்சர், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை திருகோணமலையில மையமாக வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. எல்லாத்தையும் கதைப்போம். இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் ஜனாதிபதிக்கு ஒரு சல்யூட், திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரா அவங்களுக்கு ஒரு சல்யூட் தான் அடிக்கிறதுக்கு இருந்து நான். ஆனா சொற்ப நேரத்துல இரவோட இரவாக தலைகீழாக மாறி போயிருச்சு. இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரையே சட்டம் அனைவருக்குமே சமம் என்ற ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் செய்யறாங்க, செய்ய போறாங்கன்னு வாழ்த்துக்கள் அதிகமான இளம் சமுதாயம் தமிழர்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்ல தொடங்கிட்டாங்க. ஆனா சொற்ப நேரத்துல அந்த நம்பிக்கையை சொற்ப நேரத்துல சிதைச்சு விட்டாங்க.
அரசியல் அமைப்பின் பிரகாரம் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். சிலையை அகற்றிய போலீசாரின் செயலுக்கு சஜித் கண்டனம்.
පූජා භූමි ඔප්පුවක් තිබෙන විහාරස්ථානයක් තුළ සිදුවෙන සංවර්ධනමය වැඩ කටයුතු වලට.
அது பௌத்த விகாரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமில்லை, உண்மையாகவே அருண் கேமச்சந்திரா அவங்க அதிகமான திருகோணமலை மாவட்டத்தில் அதிகமான வாக்குகளை பெற்ற ஒரு தமிழ் மக்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரதிநிதி. ஆனா அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் நிறைய சட்டம்ன்றது அனைவருக்குமே சமம், ஏகப்பட்ட லஞ்சம் ஊழல் போதைப் பொருள் என்று ஏகப்பட்ட விஷயங்கள் செய்தாலும் இன்றைக்கு அரசாங்கம் அருண் கேமச்சந்திரா அவங்க ரொசான் அவங்க எல்லாருமே கூனி குறுகி போயிருக்கிறாங்க. என்ன சொல்றது, உண்மையாகவே எனக்கு தெரிஞ்சு அவர்கள் முயற்சி எடுத்திருப்பேர். அருண் கேமச்சந்திரா அவங்க கட்டாயம் இந்த மண் மீது ஒரு தமிழரா அவருக்கு ஒரு அன்பும் பாசமும் ஒரு பற்றும் இல்லாம இருக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. ஆனால் அவர் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறார். அதே சமயத்துல அரசாங்கமும் சட்டம் அனைவருக்குமே சமம் என்ற அடிப்படையில சட்ட விரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விகாரை இரவோட இரவாக உதித்த அதை அகற்றுவதற்கு சற்றியான நீதியான நேர்மையான நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா சொற்ப நேரம் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. இதுல இருந்து விளங்கி கொள்ள வேண்டியது என்னண்டா, நான் போன சமயத்துல ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துல ஒரு ரமேஷ் அண்ணான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊடகவியலாளர், இன்னும் ஒரு கொஞ்சம் பொடியன்மார்கள்லாம் இருந்தாங்க. எங்களால என்ன செய்ய முடியும் என்று கேட்டீங்கடா, கட்டாயம் ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் அதை மீறி சில செயற்பாடுகள் செய்திருந்தா கட்டாயம் அதுல உயிரிழப்புகள், கடுமையான மோதல்கள், இது ஒரு இனமுறுகலையும் கடுமையான மோதலை ஏற்படுத்தி மிகப்பெரிய இது லேசுப்பட்ட நாடா? லேசுப்பட்ட நாடே இல்ல. இதுதான் இலங்கை நாடு. இது ஒரு நாள்ல ஒரு வருஷத்துல மாத்தக்கூடிய விஷயமே இல்லை. ஆனா நான் இந்த காணொளி பார்க்கிற நீங்க திருகோணமலையில இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே ஓட்டு போட்டு எங்களினுடைய அனைவரினுடைய சக்தியாக பிரதிநிதியாக இருக்கிறது யார்? குகதாசன் ஐயா, தமிழரசு கட்சியை சார்ந்தவர். அருண் கேமச்சந்திரா அவங்க பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், திருகோணமலை மாவட்டத்தில் அதிகமான வாக்குகள் எடுத்தேர். ஆனா இவங்கள் இவங்களால செய்ய முடியலண்டா அரசாங்கத்தோட இருந்து அருண் கேமச்சந்திரா அவங்க உண்மையான ஒரு தமிழரா, உண்மையான ஒரு மனிதரா, உண்மையான ஒரு திருகோணமலை மாவட்டத்தினுடைய உண்மையான பிரதிநிதியாக அரசாங்கத்துக்கே சொல்லியிருக்கணும், தமிழ் மக்கள் என்னைய நம்பி வாக்குகளை செலுத்தி இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையில அவர்களோட தான் நான் நிற்பேன், நான் மக்களுக்காக நிற்பேன் என்ற ஒரு பதில சொல்லியிருந்தா மக்கள் வரப்போற மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக அருண் ஹேமச்சந்திரா அவங்களை வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம வாக்குகளை செலுத்தி இருப்பாங்க. இதை கடந்து பார்க்க போனா அரசாங்கத்தால ஏன் செய்ய முடியாதுன்னு போனீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி ஒரு போராட்டம் ஒன்று நடக்க போகுது. அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பக்கபலமா போயிரும்ன்ற ஒரு பிரச்சனை அவங்களோட பக்கம் இருக்குது. அதே சமயத்துல இங்கால ஒரு இன பிரச்சனை, இன முருகல் வரப்போகுது. ஆனா என்னதான் இருந்தாலும் உண்மையான நீதி எப்படி இருக்கணும்டா, சட்டத்துக்கு எதிராக செய்திருந்தா அது யாராக இருந்தாலும் சட்டம் அவர்கள் மீது பாய்ந்திருக்கணும். ஆனா பாய இல்லை. இதை பார்க்கும்போது என்ன தோணுது? இனிமேப்பட்டு எங்கேயாவது சட்ட விரோதமான செயற்பாடுகள் என்று ஏதாவது செய்ய போனா கட்டாயம் தமிழர்களாகி நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். தவறு செய்திருந்தா அதை உடனடியாக ஒப்புக்கொண்டு நாங்கள் வந்து சரணடைஞ்சிருவோம். ஆனா அனைவருக்கும் இலங்கை நாட்டுல வந்து சட்டம் அனைவருக்குமே சமம் என்ற வார்த்தையை செய்யறது கடும் கடும் கஷ்டம். திருகோணமலையில இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அவங்க கூட பாத்தீங்கன்னா போனேர். ஆனா அவரை கூட விரட்டி இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? உண்மையாகவே இந்த நாடுன்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி ஆட்சியை பிடிக்கிறது யாருன்ற ஒரு சேம்பிள் தான் இது. சும்மா லைட்டா இப்படி தட்டி விட்டுருக்குறாங்க. மக்களும் கவனமாக இருக்கணும், நானும் கவனமாக இருக்கணும். யாருமே இந்த பொறியுள்ளுக்கு போய் சிக்கிற கூடாது. ஆனா இதுல கவனிக்க வேண்டியது குகதாசன் ஐயா, அருண் ஹேமச்சந்திரா அவங்க, ரொசான் அவங்க, யாராக இருந்தாலும் அது சிங்கள மொழி பேசக்கூடியவர்களோ தமிழ் மொழி பேசக்கூடியவர்களோ எந்த இனமாகவும் இருக்கட்டும், எந்த மதமாகவும் இருக்கட்டும், சட்டத்துக்கு எதிராக செயற்படுறாங்க, நாட்டை திசை திருப்புறதுக்கு செயற்படுறாங்க என்றால் நீங்கள் என்ன செய்திருக்கணும்? உண்மையான அரசாங்கம், கட்ஸான அரசாங்கம், சட்டம் எல்லாருக்குமே சமம், நீதியின்படிதான் நடக்கும்ன்ற மாதிரிக்கு நிரூபிச்சிருந்தீங்கடா கொண்டாடி இருப்பாங்க எல்லாரும். தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே கொண்டாடி இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அரசாங்கம் ஒரு நாள் ஒரு நாள்ல அரசாங்கம் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க, என்பிபி தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க, கட்ஸை இழந்திருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு கோபமோ தனிப்பட்ட எந்த ஒரு வஞ்சகமும் இல்லை இந்த அரசாங்கம் மீது. இந்த அரசாங்கத்தை நான் மட்டும் இல்ல, தமிழ் மக்கள் அதிகபட்சம் அதிகபட்சம் எந்த அரசாங்கத்துக்கும் கொடுக்காத வாக்குகளை சும்மா அள்ளி கொடுத்தாங்க. ஆனா இந்த தடவை இந்த விஷயத்துல நான் உட்பட அனைவருமே மனம் உடைஞ்சு போய் இந்த புத்த புத்த விகாரம் என்றது பிரச்சனை இல்லை, சட்ட விரோதமாக செயற்படக்கூடிய விஷயத்தை வந்து தடுக்கல் என்றதுதான் பிரச்சனைக்கு. புத்த விகாரைன்றது வந்து பிரச்சனையே இல்லை, சட்டத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயத்தை அப்ப அவர்கள் நினைத்தால் எதுவுமே செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மொபைல், இந்த மாதிரியான சோசியல் மீடியா, இந்த மாதிரியான நவீன உலகத்திலேயே இப்படி இருக்குண்டா யோசிச்சு பாருங்க. நான் இன்னொரு மனசாட்சியா தொட்டு சொல்றது, இந்த தேசத்துல தமிழர்களோ சிங்களவர்களோ பரங்கியர்களோ இஸ்லாமியர்களோ யாரு எல்லாருமே அண்ணன் தம்பி சகோதரங்களாக இருந்தா சிங்கப்பூரை விட நாங்க முன்னுக்கு போகலாம். ஒரு காலகட்டத்துல சிங்கப்பூர் இலங்கை நாடு போல வரணும் என்று விருப்பப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு இலங்கை நாடு சிங்கப்பூர் அண்ணாந்து பார்க்கிறோம். ஏன்? இதுதான் காரணம். இப்படி நாங்க இனவாதம், மதவாதம் இப்படி வெறி பிடிச்சிருந்தா எப்ப இந்த நாடு முன்னேறும்? இந்த மனநிலையை விட்டு வாரதுக்கு ஒரு சரியான அரசாங்கம், சரியான ஒரு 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 டூல், ஒரு கருவி இந்த அரசாங்கம் உண்டு அனைவருமே நம்பினாங்க. இந்த அரசாங்கத்தினுடைய அனைத்து நம்பிக்கையுமே ஒற்று நாள்ல, ஒரே ஒரு நாள்ல தவிடுபடியாக்கி இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். நீதியின் பக்கம், நியாயத்தின் பக்கம், உண்மையான பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்றிருந்தால் இந்த அரசாங்கத்தை தூக்கி கொண்டாடி இருப்போம். ஆனா பிரச்சனை என்னண்டா, இந்த அரசாங்கம் சொற்ப நேரத்துல, சொற்ப மணியில, சொற்ப மணித்தியாலயங்கள்ல தலைகீழா கொடுத்த வாக்குறுதியையும் தலைகீழா மாறி போய் நிக்கிறாங்க. இப்படி போனால் இந்த நாடு முன்னேறக்கூடிய நாடு எதிர்காலத்துல உருவாகுமான்னு கேட்டா பாரிய சந்தேகம், மிக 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 பாரிய சந்தேகம். இந்த நாட்டை குழப்பாம சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லாருமே வாழக்கூடிய ஒரு நாடாக உருவாகிறதுக்கு உழைக்கணும்டா. இனவாதம் வேண்டாம், மதவாதம் வேண்டாம், பௌத்த விகாரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இனிமே வேண்டாம். நாங்கள் யாருமே வந்து எப்பவுமே வன்முறையை கையில் எடுக்கிறது இல்லை. ஆனா இந்த மாதிரியான சிறுதுளி, இந்த மாதிரியான சிறு தீ தான் பெரிய காட்டு தீயை உருவாக்குறது. அதனால இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடாதீங்க. இந்த மண்ணையும் இந்த தேசத்தையும் ஒவ்வொரு மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தா புத்த பகவான் என்ன சொல்றார்? அகிம்சை, அமைதி, அன்பு, அதுக்கும் உங்க நீங்க செய்யற செயற்பாடுகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மிக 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 சந்தர்ப்பம் எங்கேயோ அதல பாதாளத்துல தான் தொங்கிட்டு இருக்குது. அதனால வேணாம், மனசாட்சிப்படி உண்மையாக கடவுளுக்கு பயந்து வாழுங்க.